வணக்கம். குருநாதர் திருவடிகள் சரணம். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு குக்கிங் சேனல் மாதிரி இது போகிறது எனக்கு விருப்பம் இல்லை. இது குக்கிங் சேனல் இல்லை. இது வந்து சுகரை குறைக்கிறதுக்கு நம்ம வந்து சில உணவுப் பொருள்களை செஞ்சு கொடுக்குறோம். நல்லா வாய்க்கு ருசி, ஆனால் சுகர் ஏறாத மாதிரி ஒரு சில பொருள்களை நம்ம செஞ்சு உணவை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதாவது நான் எபிசோடு சீரீஸ் மாதிரி போட்டுட்ருக்கேன் இந்த ETD சேனலில். முதல்ல வந்து உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணுங்கன்னு கொஞ்சம் அதுக்கு அவேர்னஸ்க்காக தான் இந்த இது அவேர்னஸ்க்காக. அடுத்தது உணவோட அவேர்னஸ்க்காக நான் போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வந்து காலை உணவு இந்தா இதே உங்களுக்கு ஈவினிங் தான் வரும். ஆனால் நான் காலையில் வந்து பச்சை பயிர் சுண்டல், ஒரு வாழைப்பழம் எடுக்கிறேன். இது போதுமா பசிக்குமானா பசிக்கும். ஆனால் அதுக்குள்ளார நம்ம மத்தியான சாப்பாடு 11:30லேருந்து 12 மணிக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். இல்லாட்டி ரொம்ப பசிக்கும், தலை சுற்றும். அப்புறம் நான் அது இன்றைக்கி வெளியில் போகிற வேலை இருக்குது. அதனால் ஹோட்டலில் கொஞ்சம் ஏதாவது எனக்கு ஏதாவது ஒத்து போகிற மாதிரி உணவு எடுத்துக்குவேன். ஈவினிங் வந்து நான் செய்வேன். ஆனால் அது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறதுக்குள்ள டைம் முடிஞ்சு போயிடும். அதனால் நான் இன்றைக்கி வந்து காலை உணவாக இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட், அதாவது சுண்டல், பழம், தேங்காய், அப்புறம் வந்து நிலக்கடலை, அந்த மாதிரி, அதான் நம்ம கோயிலுங்களில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா பிரசாதமாக, அந்த மாதிரி ஐட்டங்க. அதில் பொங்கல், சக்கரை பொங்கலும் ரொம்ப ஹை ஆகிடும். அது நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. அது சுகர் வந்து 300க்குள்ளார கண்ட்ரோலாக வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் சாப்பிட்லாம், ஒரு தொன்னை அளவுக்கு கூட. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி படி ஏறுறோம்ல, இப்போ மலை கோயிலெல்லாம் போகிறோம், இப்போ நடக்கிறோம், அந்த பிரகாரத்தை சுற்றுறோம், அதில் ஜீரணம் ஆகிடும். கோயிலில் போய் சாப்பிட்றது ஓகே. ஆனால் இங்கே வீட்டில் சாப்பிட்டு படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு டிவி பார்த்துட்டு அப்படி இருந்தோம்னா அது சுகரை நல்லா ஏற்றி விட்ரும். அதை அந்த அவேர்னஸை உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் நான் வந்து உணவு இதெல்லாம் சமைச்சு போட்டுக்கிட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன். அப்புறம் வந்து நான் வந்து oil பற்றி சொல்ல விரும்புகிறேங்க. நான் அது என்னென்னா, நம்ம வந்து செக்கு, சுத்தமான செக்கு எண்ணெய் தான் ஆரம்ப காலத்தில் எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த காலத்து மனுஷங்களுக்கு வந்து இந்த எலும்பு வலி, குறுக்கு வலி இதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கம்மி. இந்த படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு தான் வலிச்சிருக்கும். யாரோ ஒருத்தருக்கு 1-2 பேருக்கு தான் ஒரு சுகர். இப்போ 50 சொந்தக்காரங்க இருக்காங்கன்னா யாரோ ஒருத்தர் சுகர்னால இறந்தார், ஏதோ ஒன்று அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நாளுக்கு நாள் சுகரில் இறந்துட்டு இருக்கிறவங்களோட அளவு அதிகமாயிட்டு போகுதுங்க. ஒரு வீட்டில் ஒரு குறிப்பிட்ட வயசு, 35 வயசா அப்படி ஆகிறப்பே சுகர் அது டைப் 2 சுகர். பிறக்கிற குழந்தைக்கே டைப் 1 சுகர். இப்படியெல்லாம் இருக்கிறப்ப இதுக்கு அவேர்னஸை கொண்டு வரணும். அதுக்கு தான் நான் இந்த சேனலை கொண்டு போகிறேன். முதல்ல கோலம் அது இதுன்னு போட்டுட்டு இருந்தேன். ஆனால் உருப்படியாக பண்ணணும் என் வாழ்க்கையில். நானே இல்லைனாலும் உங்களுக்கு இந்த அவேர்னஸ்ஸு கொஞ்சமாவது ஒரு துளி உங்கள் மனசுக்குள்ளே போனால் நீங்கள் தேட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா என்னையை விட நீங்கள் புத்திசாலிங்க, அப்போ தேட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஒரு துளியை உங்கள் மனசுக்குள்ளே புகுத்த தான் நான் இவ்வளோ ட்ரை பண்ணுறேங்க. அப்புறம் வந்துங்க நான் வந்து கடைசி கட்டத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ரொம்ப முயற்சி பண்ணுறேங்க. குறையுமா குறையாதா இல்லை இருப்போமா போவோமான்னு கூட எனக்கு தெரியாதுங்க. ஆனாலும் ரெண்டுமே ஓகே தான் எனக்கு. நான் இருந்தாலும் உங்களுக்காக நான் இருப்பேன், போனாலும் உங்களுக்காக ஆண்டவங்கிட்ட முறையை வேண்டிக்குவேன். அங்கே போனாலும் சந்தோஷமாக தாங்க இருப்பேன். ஏன்னா ஆண்டவனையே நான் நினச்சி வாழ்கிறேன். இந்த சேனலே கடவுளோட துணையோட தான் நடக்குது. அது உணர்வு பூர்வமாக நான் உணர்றேங்க. நான் ஒன்று நினச்சி ஆசையாக இன்றைக்கி போட்டால் நிறையா வியூவர்ஸ் கிடைப்பாங்க அப்படி இப்படின்ட்டு போட ஆசைப்படுவேன். ஆனால் அது நடக்கவே நடக்காதுங்க. கடவுள் என்ன எனக்கு ஆசீர்வதிச்சிருக்காரோ அது மட்டும்தாங்க இதில் உணர்வு பூர்வமாக நடக்குது. அதுவும் சத்குரு கனகம்பட்டி அப்பா என் குருநாதர் அவங்களோட ஆசீர்வாதத்தில் முருகனோட அருளில் இந்த சேனல் நடந்துட்டுருக்குங்க. இறை சக்தி வந்து அனைவருக்கும் பொது தான். நான் பேர் தான் நான் அப்படி சொல்கிறேன். நீங்கள் அல்லா இயேசு அப்படி உணர்வு பூர்வமாக நீங்கள் கடவுளை மட்டும் நம்பி வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த கடன் தொல்லை பணத்தொல்லை அது எதுவுமே இல்லாமல் போயிட்டு இருக்குங்க. அது ஒரு ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு புரிய வரும். அப்புறம் வந்துங்க நம்மளுக்கு வந்து நான் இன்றைக்கி oil பற்றி பேசிடுறேன். உங்களுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ ரீஃபைண்ட் ஆயிலுன்னு சொல்கிறாங்க. அந்த ரீஃபைண்ட் ஆயிலில் வந்து அவங்க என்னமோ குரூட் ஆயில் ரீஃபைண்ட் பண்ணி 4 விதமாக அது பண்ண நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து சும்மா எடுத்துக்கிறப்ப ஒரு சத்து, இதையே முளை கட்டி எடுக்கிறப்ப சத்து, இதையே மைக்ரேன்னு கொஞ்சம் வளர்த்து அந்த இலைய இவ்வளோ பெருசு 1 இன்ச்சு 2 இன்ச்சு அது இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு, அது ஒரு சத்து. அப்படி இருக்கிறப்ப அந்த ஆயிலை வந்துங்க இருக்கிற சத்தை ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி ரீஃபைண்ட் ஆயில்னு கொடுக்குறாங்க. அப்போ அது நம்மளுக்கு உடம்புல என்னங்க சத்து இருக்கும்? நான் முதல்ல தெரியாமல் என் வயசுக்கு நான் அவசரத்துக்கு வாங்கி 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 அதை யூஸ் பண்ணி உடம்பு ஃபுல்லாக அந்த ஆயிலோட கழிவுகள் இருக்குது, உடம்புல இன்னும் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த ஜாயிண்ட் பெயின் எனக்கு பாருங்கள் இன்னுமே இந்த வலி. ஏன்னா நான் கொஞ்சம் எல்லா பொருளுங்கெல்லாம் இழுத்து இதெல்லாம் பண்ணிட்டு வச்சேன்னா அதனால இந்த வாரம் வலி தாங்க முடியல. அதனால் நம்ம சாப்பிட்றது அளவான மாத்திரை மருந்து, அளவான ஃபுட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி வேலை நம்மளுக்கு ஒத்து வராது. அது கொஞ்சம் எனக்கு செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ என்னென்னா அதுக்காக தான் நான் சொல்கிறேன், மக்கள் வந்து தேடி தேடி நல்ல உணவுகளை எடுத்துக்கோங்க, கலப்படம் இல்லாத உணவுகளை எடுத்துக்கோங்க. நம்ம நாட்டில் விளையிற பாரம்பரிய இந்த ஸ்பைசிஸும் சரி, இந்த ஆயிலும் சரி, செக்கு எண்ணெயாக வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்துங்க. நானே செக்கு எண்ணெய் விற்கிறேன். இதில் வந்து விளம்பரப்படுத்த விரும்பலை. ஆனாலும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தேவைப்பட்டால் என் வாட்ஸ்அப் நம்பரு என்கிட்ட இருந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் அதை உங்களுக்கு தேவைன்னா நான் கொடுக்குறேன். ரொம்ப நல்ல எண்ணெய்ங்க. நான் இதை கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் பக்கம் 2018 18லேருந்து வாங்குறேங்க. 18லேருந்து இப்போ பார்த்துக்கோங்க. அவர் வந்து எனக்கு நீ வியாபாரமே செய்யுமா, நல்லா உனக்கு வந்து நானே கேட்டு வாங்கினேன். அண்ணா இது நல்லா இருக்குது, இதை நான் வியாபாரமாக செய்யட்டுமா, வீட்டில் தான் இருக்கேன் சும்மா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினேன். ஆனால் சும்மா தான் இருக்கேங்க, ஒரு வேலையும் செய்கிறதில்ல. அப்போ இந்த எண்ணெய் வந்து கேட்டு வாங்கினப்ப இது அவர் வந்து எனக்கு விரும்பி அவர் வந்து அவருக்கு எனக்கு கொஞ்சம் மார்ஜின் எல்லாம் இவ்வளோ இவ்வளோ வைமா, ரொம்ப மார்ஜின் வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாருங்க. ஆனால் அதுவே வந்து நிறைய பேர் வாங்கிட்டு என்ன இவ்வளோ விலை அப்படிங்கிறாங்க. அதில் இந்த எண்ணெய் இந்த பாட்டிலுக்குள்ளே அவங்க கொண்டு வர்றதுக்கு விவசாயிகள்லேருந்து அந்த அந்த அண்ணன் வரைக்கும் அவ்வளோ உழைப்பு இருக்குங்க இதில். அப்புறம் அது இல்லாமல் விலைவாசி ஏறி போச்சு. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து அதை கம்மி விலைக்கு தர முடியாது. கம்மி விலைனா நீங்கள் எதிர்பார்க்குற, ஆனால் இதையே நீங்கள் 1000 ரூபா இந்த ஒரு பாட்டில் 1000 ரூபா அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் போடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது வகையில் நீங்கள் ஸ்டோரில் மாலில் போய் வாங்குவீங்க. ஆனால் நாம் வீட்டில் இருந்து வீட்டு வாசலுக்கு போய் கொடுத்தா கூட இதை கேவலமாக நினச்சிட்டு இவ்வளோ விலையா இப்படியா அப்படியா வாங்க. சரி, அது அவங்கவுங்க விருப்பம், அது நான் சொல்கிற குற்றம் சொல்ல நான் விரும்பலை. ஆனால் இதை உணர்ந்தவங்க, ஒரு தடவை வாங்கி உணர்ந்தவங்க என்கிட்ட வந்து கஸ்டமர் இருக்காங்க. நான் நோகாமல் இந்த ஆயிலை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருத்தங்களுக்கு பிடிச்சி வாங்குறாங்க, திட்டிகிட்டு தான் வாங்குவாங்க. உங்கள்கிட்ட நான் வாங்கணுமா, நான் கடையிலே விற்கிது, அங்கே கம்மி விலை அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. அப்புறம் வாங்கிட்டு அடுத்த நிமிஷம் என்ன சொல்லுவாங்க, அவங்களோட தோழிகளோ இல்லை ஏதாவது ஒரு வீட்டு உறுப்பினர்களோ சொல்லுவாங்க, ஏன் இது நம்ம வீட்டுக்கிட்டே இங்கே கிடைக்கிது, அதை போய் ஏன் அங்கே போய் அந்த பிள்ளைகிட்ட வாங்குற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு, ஆனால் சமைக்கிறப்ப இன்னொரு இடத்துல வாங்கி பார்த்துருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா தண்ணியாக இருக்கும், இல்லை விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ மறுபடியும் நம்மக்கிட்டே கேட்பாங்க. நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பலை, ஏன்னா நானே அப்படி தான் ஆகிறப்ப யாரையுமே நம்ம தப்பு சொல்ல முடியாது. அதனால் இந்த எண்ணெய் வந்து செக்கு எண்ணெய்ங்க. என்கிட்ட நல்லெண்ணெய் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் இதாகணும் கவர் ஆகணுங்கிறதுக்காக இது பண்ணுறேன். இது நல்லெண்ணெய் இருக்குது. மற்றபடி என்கிட்ட 5 லிட்ரு 10 லிட்ரு எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது தேங்காய்.
கடலெண்ணெய். இது ரேட்டெல்லாம் நீங்கள் வேணால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து ரேட்டு உங்களுக்கு பர்சனலாக அனுப்பி விட்றேன். ஏன்னா இது வந்து ஆயில் விற்கிறது, இந்த சேனலில் ஆயில் விற்கிறது என் நோக்கம் இல்லை. இது ஒரு அவேர்னஸுக்கு இது என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இது வந்து விளக்கெண்ணெய்ங்க, சுத்தமான விளக்கெண்ணெய். எனக்கே கிடைக்காது, நான் வாங்கி விற்கிறேன், எனக்கே டிமாண்டு. அப்பப்போ நான் வாங்கி ஒரு 4-5 பாட்டில் வச்சிட்ருப்பேன், எனக்கும் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். ஆனால் ஒரு பாட்டில் வாங்கினா எனக்கு 6 மாதம் வரைக்கும் வரும். நான் ஆனால் நிறையா இதுக்கு யூஸ் பண்ணுவேன். பருப்பு வேகிறப்ப இந்த இதை யூஸ் பண்ணுவேன். நிறையா விஷயத்துக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. கண்ணுக்கு, ஆனால் உள்ளுக்குள்ளாரெல்லாம் ஊற்றக்கூடாது, கண்ணுக்குள்ளாரெல்லாம் அதெல்லாம் தப்பு. நான் என்ன சொல்கிறேன்னா, குளிர்ச்சி ஆகிறதுக்கு உள்ளங்காலில் தடவிக்கலாம், தொப்புளில் தடவிக்கலாம். தொப்புளுக்குள்ளார ஊற்றக்கூடாது, தொப்புளுக்கு வெளியே தடவிக்கலாம். அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக நான் எண்ணெய் காய்ச்ச வாங்குவேன், தலைக்கு எண்ணெய் காய்ச்சுறேன். அது இதில் விளம்பரப்படுத்த நான் விரும்பலை. தலைக்கு எண்ணெய் காய்ச்சி பொடுகு இல்லை எனக்கு, அப்புறம் வந்து கொஞ்சம் தூக்கம் வரும் நல்லா நல்லா. அந்த எண்ணெயை என்னைக்கு நான் மசாஜ் வச்சு நல்லா இது பண்ணுறேனோ அன்னைக்கு எனக்கு தூக்கம் வரும். அதே மாதிரி குளிக்கிறக்கும், அதாவது எல்லாருமே நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டுமே வந்து பெண்கள் வந்து செவ்வாய் வெள்ளி குளிக்கலாம். ஆண்கள் கண்டிப்பாக சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இதெல்லாம் நான் பண்ணவே இல்லைங்க. இதெல்லாம் பண்ணாதனால நோய் சம்பாரிச்சுக்கிட்டு, சின்ன நோயை பெரிய நோயாக ஃபீல் பண்ணிக்கிட்டு பயந்துக்கிட்டு 30 வருஷத்தை வீணடிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா இழுத்து பிடிச்சி அதெல்லாம் பண்ணி விடுவாங்க. எங்கள் அப்பா இருக்கார் பாருங்க, தஞ்சாவூர் ஆற்றுல கொண்டு போய் எங்களை வச்சு எண்ணெயை தேய்ச்சி அந்த மண் அந்த அப்படியே நைஸ் மண்ணாக இருக்குங்க, அழகாக இருக்கும் அந்த மண். அந்த மண்ணை நாங்கள் எப்படி இப்படின்னு குழச்சி விளாடுவோம். கைக்கெல்லாம் நல்ல எக்ஸசைஸாக இருந்தது. அந்த மண்ணை அப்படியே ஆற்று மண்ணை எடுப்பார், மண்டையிலையும் உடம்புலையும் வச்சு தேய் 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 தேய்ன்னு தேய்ச்சி எங்களை குளிக்க வைப்பார் சின்ன வயசில். அப்படியே குளிச்சுட்டு வந்து அப்படியே உடம்புல அப்படியே நல்லா அழகாக இருக்குங்க. நீச்சல் அடிப்போம் நல்லா ஜாலியாக நீச்சல் அடித்து நானும் எங்கள் அப்பா கூட சேர்ந்து நீச்சல் அடிப்பேன். எங்கள் அப்பா தான் எனக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்தாரு. ஒரு தடவை நீச்சல் அடிக்கிறவ இப்படி கையில் வச்சுட்டு இருந்தாருங்களா, நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருந்தேன், கற்றுக்கவே இல்லை. பார்த்தாரு, அப்படியே கையை எடுத்துகிட்டு போயிட்டாரு. நான் போய் நல்லா எனக்கு இது வரைக்கும் இருந்தது அந்த தண்ணி, பயந்துக்கிட்டு அப்படியே நீச்சல் கற்றுக்கிட்டேன். நீங்கள் தனியாக கற்றுக்காதீங்க, உங்களோட அன்புக்குரியவர்களோட கற்றுக்கோங்க, சரியா? அதாவது அப்பா, அண்ணன், தம்பி அந்த மாதிரி ஆளுங்களோட கற்றுக்கோங்க. ஆனால் நீச்சல் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களோட நினைவுகள் வந்துடுதுங்க எனக்கு. இடையில இடையில அவங்க நினைவுகள் வந்துடுது, என் சொந்தக்காரங்க நினைவு வந்துடுது. அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான் அப்படி பேசுகிறது. உங்களையும் உங்களோட சொந்தக்காரங்களையும் யாராவது உங்களுக்கு நல்லது பண்ணியிருப்பாங்களே அவங்கள நினச்சி பாருங்கள். கெடுதல் பண்ணவங்கள மறந்துடுங்க.
இந்த எண்ணெய் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து இன்னொரு எண்ணெய், அதான் நான் குளியலுக்கு சொல்ல வந்த மறந்துட்டேன் பார்த்தீங்களா, இதுதான் என்னோடய குறை. குளியலுக்கும் நான் வந்து எண்ணெய் காய்ச்சி அதுவும் வந்து 50 ml 100 mlன்னு நான் கொடுக்குறேங்க. ஆனால் இன்னும் வந்து நான் அதுக்கு லேபிளெல்லாம் வாங்கலை, அதனால தான் வெளிப்படையாக நான் வந்து சொல்லலை. லேபிளெல்லாம் வாங்கிட்டு முறைப்படி அதை சேல்ஸ் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு அரைப்போம் கூடவே அரப்பு சீவக்காய், ஏன்னா இந்த அதுக்கு தனியாக போக வேண்டாம். நீங்கள் அரப்பு சீவக்காவும் போட்டு நீங்கள் வந்து அந்த ஆயில் வாங்குறப்பயே அதையும் சேர்த்து சின்ன சின்ன பாக்கெட்டில் வாங்கிட்டிங்கன்னா ஹாஸ்டல் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு 60-70 வயசு வரைக்குமே எண்ணெய் வச்சு குளிக்கலாங்க, தப்பே இல்லை. இப்போ எனக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறப்ப ஸ்டார்டிங் சில ப்ராப்ளம் வந்துச்சு, அதுக்கு உணவுலையும் நான் மாற்றம் கொண்டு வந்தேன், இப்போ நல்லாயிட்டேன். உங்களுக்கு அந்த ஆயிலும் நான் வந்து இது பண்ணுறேன். அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து உங்களை ரொம்ப பர்சனலாக கொண்டு போயிட்டதுக்கு மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து எனக்கு இன்றைக்கி வந்து வீடியோ வந்து மேக்கிங் வீடியோ போட முடியல. இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு வந்து மேக்கிங் வீடியோ கொஞ்சம் நாளைக்கு எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன் சிறுதானியம் வச்சு. இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த உணவே மருந்துங்கிற இந்த தலைப்பில் நான் போட முடியல மேக்கிங் வீடியோ. அதனால் இன்றைக்கி இந்த சுண்டலை நான் சாப்பிட்ருவேன். உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஆறி போயிடுச்சு. அப்புறம் இந்த செவ்வாழை நான் டெய்லி ஒரு செவ்வாழையோ இல்லாட்டி ஒரு ஏதோ ஒரு, எனக்கு வேறு பழங்க தான் பிடிக்காது, ஆனால் பனானா பிடிக்கும். சின்ன வயசுலேயே பனானா சோற்றுல போட்டு நல்லா குழப்பி அரைச்சி சாப்பிடுவேன். அதனால் எனக்கு வந்து பனானா டெய்லி ஒன்று சேர்த்துக்குவேன், கிரேவிங் ஆகிடும் இல்லாட்டி. அதுக்கு பதிலாக காஃபியை வந்து 4 தடவை 5 தடவை குடிச்சிட்டு இருந்த காஃபியை ஃபுல்லாக குறைச்சிட்டு அதில் சுகரையும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அளவையும் கம்மி பண்ணிட்டேன். அதுக்காக இந்த பனானா எடுத்துக்கிறேன். இதில் வந்து நார் சத்து இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து இந்த சேனல்லையே உங்களுக்கு வந்து அந்த சத்துக்கள் என்ன அப்படின்னு ஒவ்வொரு இதுக்கும் நான் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் தொடர்ந்து பார்த்து எனக்கு இந்த ETD சேனலுக்கு ஆதரவு தரணும். சப்ஸ்கிரைப் எப்படி ஆதரவு தரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க. இந்த இப்படி இருக்கும் ஒரு பெரிய வெள்ளை கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு, அதை வந்து நீங்கள் அமுத்தணும். அப்புறம் லைக் அப்படின்னு ஒன்று இருக்கும். லைக்குங்கிறது வந்து இப்படி கை இப்படி ஒன்று வச்சுருக்கோம், இப்படி ஒன்று வச்சுருக்கோம். நான் ஏதாவது தப்பு பண்ணால் இப்படி பண்ணுங்கள், நான் ஏதாவது நல்லது பண்ணேன்னா இப்படி இருக்கிறதுல பண்ணுங்கள். இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும், நான் சும்மா சொல்லி கொடுக்குறேன். எங்கள் தங்கச்சி பையங்க பேரா அம்முக்குட்டி அமுதவாணன், அமுதவாணன். ஆனால் நாங்கள் வந்து அம்மு அம்முன்னு கூப்பிடுவோம். என் தங்கச்சி பையங்க. அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுங்களா, என் தங்கச்சி வீடியோ பார்த்து லைக் பண்ணிட்டு போவான். அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு ஒரு லைக் போடணும்னு ஆசையாக இருக்கும், அதை போடுவான், இது பண்ணுவான், போடுவான். அது அவனுக்கு இன்னும் டவுட்டு, எப்படி போட்டால் லைக்குன்னு தெரில. அதனால என்கிட்ட சொல்லுவான், இந்தம்மா உனக்கு நான் 5 தடவை இன்னைக்கு லைக் போட்டான்னு. பார்த்தா அன்லைக் பண்ணி வச்சுருப்பாங்க. எங்களுக்கு ஒரே காமெடியாக இருக்கும். சரி, ஏதோ குழந்தைங்க நம்ம மேலே பாசமாக இருக்க, அதுவே லைக் தாங்க, கடவுள் கொடுத்த லைக்கு.
நன்றி. என் குருநாதர் திருவடிகள் சரணம்.